வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி நடைபெற உள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மெரினாவில் உணவு திருவிழாவை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக இன்று குவைத் நாட்டிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். சென்னை கோட்டூர்புரம் OMR சாலையில் பாலம் கட்டும் பணி நடைபெறுவதால் டிசம்பர் 22ஆம் தேதியாகிய நாளை முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. 22வது சென்னை சர்வதேச திரைப்பட விழா நிறைவு பெற்றது. கிறிஸ்துமஸ் பண்டிகை வார இறுதி நாட்களை முன்னிட்டு 706 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. உக்ரைன் அதிகாரிகளுடன் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்தியர்கள் 26 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம் என்று மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் கட்டப்பட்டுள்ள நலவாழ்வு மையம் மற்றும் ரேஷன் கடையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருப்பூரில் 19 புதிய திட்டப்பணிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஈரோட்டில் 951 கோடி ரூபாய் மதிப்பில் 559 முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் 222 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். மைசூர் சாண்டல் சோப் தயாரிக்கும் நிறுவனம் கர்நாடக அரசிற்கு ஈவுத் தொகையாக மட்டும் 108 கோடி ரூபாயை வழங்கியுள்ளது. புதுச்சேரியில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் 2 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 8 ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய 192 கிலோ தங்கம் வங்கியில் முதலீடு செய்யப்பட்டது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 119 அடியாக உயர்ந்துள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலின் தீபத் திருவிழா உண்டியல் காணிக்கையாக 2 கோடியே 83 லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற குகேஷ் அவர்களுக்கு கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பாராட்டு விழா நடைபெற்றது. தமிழ்நாட்டில் 4 வழிச்சாலை அமைக்க மத்திய அரசு 1338 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 17 சிப்காட் தொழில் பூங்காக்களில் குழந்தைகள் காப்பகம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை ஆகியவற்றை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலத்தினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 30ஆம் தேதி திறந்து வைக்கிறார் என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு மேலும் 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ஈரோட்டில் செயல்பட்டு வரும் விசைத்தறி கூடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். தமிழகத்தில் வருகின்ற 25ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
ஜனவரி முதல் வாரம் புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சத்துணவு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு 8997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப சமூக நலத்துறை உத்தரவிட்டுள்ளது. மணிமுத்தாறு அணையில் சுற்றுலா படகு போக்குவரத்து தொடங்க திட்டம் என்று அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் 177 கோடியில் 34 உயர்மட்ட பாலங்கள் கட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் 2 கோடியாவது பயணிகளுக்கு மருத்துவ பெட்டகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஈரோட்டில் வழங்கினார். அதிகமான உடல் உறுப்புகள் தானம் செய்த மாநில தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைப்பதற்கான கட்டுமான பணி மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. மறைந்த திமுக முன்னாள் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் 102வது பிறந்தநாளை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அமெரிக்க மத்திய வங்கியான பெடரல் ரிசர்வ் தனது நாணய கொள்கையை மீண்டும் தளர்த்தியுள்ளது. இன்று வெளியான முடிவுகளின்படி பெஞ்ச்மார்க் வட்டி விகிதம் 25 அடிப்படை புள்ளிகள் குறைத்துள்ளது. தமிழகத்தில் 40 கோடியில் நவீன தொழில்நுட்ப மையங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். அருள்மிகு தீர்த்தபாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.